Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சகோதரி கேட்டதுக்கான டவுட் கிளியரன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. ரோஜா செடி நுனி கருகிக்கிட்டே வருது, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கான பதில், ரோஜா செடி நுனி கருகுதுன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து ரீபாட் பண்ணின உடனேயே அதை வந்து வெயிலில் வச்சிட்டிங்களா அப்படிங்கிறத பாருங்கள். அதாவது கடையிலேருந்து வாங்கிட்டு வரோம் பார்த்தீங்களா ரோஜா செடி, அதை வாங்கிட்டு வந்த அன்னைக்கே அதை வந்து வேறு தொட்டிக்கு மாற்றக்கூடாது. அதுக்கு நிழலான பகுதியில் ஒரு நாள் அதுக்கு ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ரீபாட் பண்ணணும். அதுக்கப்புறம் ரீபாட் பண்ணும்போது அதனுடைய வேரில் இருக்கக்கூடிய மண்ணை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி வேரையும் கழுவிட்டு நம்மளுடைய ஹெல்த்தியான ஒரு சாயிலில் மட்டும்தான் நம்ம அதை வைக்கணும். ஏன்னா அவங்க வச்சுருக்கிறது நிறைய வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. களிமண் மாதிரி அப்படி இறுகி போன ஒரு பிசுபிசுப்பு தன்மையோடு உள்ள மண் வச்சுருப்பாங்க. அது சில நேரங்களில் நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். ஸோ நம்மளோட பொலபொலப்பான மண்ணில் ஹெல்த்தியான சூப்பர் ஃபெர்டிலைசர் கொடுத்த சாயிலில் மட்டுமே அதை வைங்க. ரெண்டாவது, ரீபாட் பண்ணிட்டீங்க, பண்ணின உடனே தூக்கி கண்டிப்பாக வெயிலில் வைக்காதீங்க. நிழலான பகுதி, கொஞ்சோண்டு வெயில் படுற மாதிரி ஒரு செமி சாட்டர்டே ஏரியாவில் வச்சுக்கோங்க. ஒரு 1 வீக் கழித்து வெயிலில் வைங்க. எப்போவுமே மொட்டை வெயிலில் 8 ஹவர்ஸ் 12 ஹவர்ஸ் வெயில் படுற மாதிரியான இடங்களில் ரோஜா செடிகள் வைக்கக்கூடாது. எப்போவுமே கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் ஒரு 6 ஹவர்ஸ் வெயில் படுற மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா போதுமானது. இதையெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இதெல்லாம் ஓகே, ஆனாலும் எனக்கு நுனி கருகுது அப்படின்னு தோணுச்சுன்னா கருகுன பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா அந்த இலைகளாக இருக்கட்டும், நுனியாக இருக்கட்டும், கிளைகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ப்ரூன் பண்ணி விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க மண்ணை. எப்போவுமே மண் வந்து கிளறி விட்டுட்டு நமக்கு அது போதுமான அளவுக்கு நல்லா வந்து ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். அது வந்து நீங்கள் மண்புழு உரமாக இருக்கலாம், கிச்சன் கம்போஸ்டாக இருக்கலாம், தொழு உரமாக இருக்கலாம், என்ன கொடுக்குறீங்களோ அந்த உரத்தை தாராளமாக அள்ளி கொடுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு அடியில் தோண்டி வைங்க. அழகாக புது தளிர்கள் வந்துடும். நுனி கருகி இருக்க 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 பார்க்க பார்க்க ஒரு 2 தடவை 3 தடவை நீங்கள் கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் வரக்கூடியது எல்லாமே சூப்பராகவே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் கடுகு, வெந்தயம், வேர்க்கடலை ஒவ்வொரு ஸ்பூன் எடுத்து நல்லா பொடி பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் தோண்டி ஒரு கைப்பிடி அளவுக்கு ஒரு செடிக்கு வச்சு விடுங்க. ரொம்ப சின்ன செடியாக இருந்தால் ஒரு 2 ஸ்பூன் வச்சா போதுமானது. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுதலை ஆகி சூப்பராக உங்கள் வீட்லேயும் பூக்கள் பூத்து குலுங்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நினைக்கலாம் இந்த வீடியோவில் இவங்க ரோஜா செடியே காமிக்கல, இவ்வளோ ஐடியா கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். ரோஜா செடிகள் நம்ம தோட்டத்துலேயும் நிறையவே வச்சுருந்தோங்க. ஆனால் இப்போ நம்ம வீட்டில் ரோஜா செடி வைக்கலாம். அது என்னமோ தெரியலங்க, மற்றவங்க வச்சுருக்கக்கூடிய செடிகள் ரோஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடி நான் எங்கள் வீட்லேயும் தரை தோட்டத்தில் ஒரு 20 கலரில் ரோஜா வச்சு பூந்தோட்டமாக எல்லாரும் வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. பட் இப்போ நமக்கு என்னமோ தெரில, வெஜ்ஜஸும் ஃப்ரூட்ஸ் மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஒரு தொட்டி இருந்தாலும் அச்சச்சோ எதுக்கு போய் பூவில் கான்சன்ட்ரேட் பண்ணி அதுக்கு ஒரு தொட்டி வேஸ்ட் ஆகணும், அதனால் கீரை போடலாமா, மூலிகை போடலாமா, காய்கறி போடலாமா, ஃப்ரூட்ஸ் ஏதாவது மரம் வளர்க்கலாமா, இப்படி எண்ணங்கள் போகிறதுனால தான் நான் அதிகமாக என்னோடய தோட்டத்தில் அதிகமாக என்னங்க ரோஜாவே இல்லை, ஒரு நாட்டு ரோஸ் மட்டும்தான் வச்சுருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. ஆனாலும் என்னால் வந்து நான் நிறைய வளர்த்த அனுபவம் இருக்கனால உங்ககிட்ட என்னால் சொல்ல முடியும். ஸோ உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.